ஃபுல்லாக காட்டிட்டியா? இரு, எதுக்கும் சொல்லிடலாம். ஏன்னா ஒரு சிலருக்குலாம் தமிழ் ப எனக்கு தமிழ் பேச முடியாது தெரியும், படிக்கிறது தெரியாதுன்றாங்கல்ல. பார்த்துங்களா, அதாவது தாம்பட்டிங்க அது ஒரு பீஸ் மீன், மீன் குழம்பு, சாப்பாடு, ரசம், மோர், அது ஐம்பது ரூபா. கலவை சாப்பாடு இருபத்தஞ்சி ரூபா தான். ஆச்சரியம். மீன் பீஸு இருபது ரூபா, சிக்கன் ஒரு கப்பு நாற்பது ரூபா, சிக்கன் குழம்பு ஐம்பது ரூபா, வேறு முட்டை பத்து ரூபா, மீன் சில்லி, ராகி கூழ், அது எல்லாமே தாங்க. எல்லாமே ரொம்ப cheap and best. Cheap and பெஸ்ட்னா taste நல்லா இருக்குமா இல்லையா நமக்கு டெஸ்ட் பண்ணணும்ல. போல போலாமா? ஓகேவா?
என்ன குழம்பு ஊற்றட்டும்? மீன் குழம்பு ஊற்றட்டும்பா?
ஆ ஓ ஆ ஓ எப்பா வயிறு ஃபுல்லாகிடுச்சுங்க. அதாவது நான் என்ன நினச்சேன்னா, சரி ஐம்பது ரூபாய்க்கு தானே சாப்பாடு தராங்க, அளவு சாப்பாடு தான், ஒரு குறிப்பிட்ட அளவு தான் தருவாங்கன்னு நினச்சேன். பார்த்தா சாப்பிட சாப்பிட வச்சுக்கிட்டே இருக்காங்க. என் நண்பனை தெரியும்ல, மான்ஸ்டரு, அவன்லாம் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வாட்டி வாங்கிட்டான். யா எதுவுமே கேட்கவே இல்லை. அதுக்கும் ஐம்பது ரூபா தான் பில்லு. அதாவது அன்லிமிட்டெட் சாப்பாடு. ஒரு ரவுண்டுக்கு நீங்கள் மீன் குழம்பு வாங்கிக்கலாம், ஒரு ரவுண்டுக்கு நீங்கள் சிக்கன் குழம்பு வாங்கிக்கலாம், ஒரு ரவுண்டுக்கு நீங்கள் கருவாடு குழம்பு வாங்கிக்கலாம், வேறு என்னதுடா ரசம், மோர், நீ எத்தனை வாட்டி வேணாலும் நீங்கள் சாப்பிட வேணாலும் அதே ஐம்பது ரூபா தான் ரேட்டு. ஒரு பீஸ் மீன், மீன் குழம்புலையும் ஒரு பீஸ் தராங்க. அதெல்லாம் என்ன சொல்கிறது, எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதுன்னு தெரில. ஓனர்கிட்ட சின்னதாக ஒரு உரையாடல் வைக்கணும். ஓனரை கூப்பிட்டு இருங்க, ஒரு நிமிஷம் பேசலாம். ஓனர் செம்ம டைட் ஷெட்யூலில் இருக்காருங்க. அங்கே நிற்கிறாரு பார்த்தீங்களா, அவர் தான் ஓனர். இந்தா அந்த வாட்டர் பாருங்க, வாட்டர் can வாங்கிட்டு போய் அவங்கள்ட்ட கொடுக்குறாரு பாருங்க. ஆ அவர் சரி, அவரை தான் டிஸ்டர்ப் பண்ணிட்டு நம்மளே சொல்லிடலாம். அவர் அதாவது கட்டுப்படி ஆகுதோ இல்லையோண்ணா, ஆனால் எல்லோரும் மனசார வாழ்த்திட்டு போகிறாங்க, எனக்கு பிடிக்குதுண்ணா அப்படின்லாம் சொல்கிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும், ஏன்னா எல்லாரும் ஹோட்டல்னு எடுத்துக்கிட்டால் அதை தொழிலாக பார்க்குறாங்க, லாபமாக பார்க்குறாங்க, எல்லோரும் அப்படி தானே பார்ப்பாங்க. ஆனால் இதை இவர் அதை சேவையாக பார்க்குறாரு. இது ஐம்பது ரூபாய்க்கு எப்படி பத்துன்னு எனக்கும் தெரில. ஐம்பது ரூபாய்க்கு பத்துமான்னு கேட்குறேன். ஆனால் இது இப்படி தான். நான் அடுத்த வாரம் அடுத்த மாதத்துலேருந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இவ்வளோ மட்டனு, இவ்வளோ தலைக்கறி, இவ்வளோ போட்டி வச்சு அன்லிமிட்டட் சாப்பாடு கொடுத்து நான் நூறுரூவாய்க்கு கொடுக்க போகிறேன்னான்றாரு. மட்டன் என்ன விலைன்னு தெரியும் தானே.
என்னால் ஜீரணிக்க முடியல. ஆனால் அவர் அதை சேவையாக எடுத்து பண்ணுறாரு. நிஜமாக தான். ஏன்னா இப்போது ஒரு புரோட்டாவாக இருக்கட்டும் பத்து ரூபாவில் ஆரம்பிச்சிச்சு. அதாவது நான் சாப்பிட ஆரம்பிச்சும் போது இப்போது வந்து பாஞ்சு ரூபா, இருபது ரூபா, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொண்டு வந்துட்டானுவ. அப்படி இருக்கும்போது இருபத்தஞ்சு ரூபாய்க்கு பாருங்கள், கலவை சாப்பாடுலாம் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தரங்கிறாரு. நம்ப முடியாமல் தான் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நல்ல உள்ளவங்களும் இருக்குன்னு நினைக்கும் போது கொஞ்சம் பெருமையாக இருக்குது. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இது வந்து ஸ்கூலு, தம்மம்பட்டி பாய்ஸ் ஸ்கூலு இதுதான். இல்லை அங்கே பாருங்க, சிங்கக்குட்டி மாதிரி, டே போதுண்டா, சிங்கக்குட்டி மாதிரி பாரத் பெட்ரோலியம் இருக்குது. பாரத் பெட்ரோலியம் நல்ல பெட்ரோலியம், அது டாபிக் இல்லைல்ல, அது கண்டென்ட் இல்லை. சரி, அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்குது கடை. ஆனால் அதாவது ஹைவேஸில் போயிட்டு வரவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி நார்மலாக போயிட்டு வரவங்களா இருக்கட்டும், இந்த இந்த பவனு, விருந்து, விலாஸ், வேற என்னடா, வீட்டு முறை சமையல், செட்டிநாடு, எந்த இது ஹோட்டலுக்கு வேணாலும் போங்க. ஜிஎஸ்டிங்கிற பேரில் எக்ஸ்ட்ரா காசு வாங்கிட்டு நம்மளை கொள்ளடிச்சிக்கிட்டு, அது நான் எதுவும் சொல்ல விரும்பலை. அதாவது அந்த ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு, சாப்பிட்டு எக்ஸ்ட்ரா கட்டுறதுக்கு இந்த மாதிரி இடத்துல சாப்பிட்லாமே. என்ன அங்கே என்ன ஏசி காற்று, ஃபேன் காற்று இருக்கும், அது மட்டும்தானே. கூரைக்குள்ளே கூரை எப்பயும் கூலிங்காக தான் இருக்கும், தெரியும் தானே. இங்கேயும் அந்த காற்று வரும், ஏன்னா ஏசி காற்று ஈக்குவலுக்கு இருக்காது. அது மட்டும்தான் அங்கே இருக்குது. வேற என்ன? ஓ, நம்மள மாதிரி ஆளுங்கெல்லாம் சாப்பிட்டோன்னே கக்கூஸ் வந்துடும்ல. ஸோ எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு இருக்குதான்னு தெரில. அப்படியே வந்தாலும் பாருங்கள், எதில் பாருங்கள் பெட்ரோல் பங்கு இருக்குது, பெட்ரோல் பங்கில் போய்க்கலாம். ஸோ மனசு இருந்தால் போதும். இந்த மாதிரி ஆளுங்களை தான் வாழ வைக்கணுமே தவிர அந்த மாதிரி சொல்ல, அதாவது நானும் ஹோட்டலில் வச்சுருந்தேன், நான் சொல்ல விரும்பலை. இருந்தாலும் இவங்க நல்லதை நினைக்கிறாங்க, நம்மளும் நல்லதை நினைக்கிறோம். நல்லது மட்டும் நினச்சாதான் நல்லது மட்டுமே நடக்கும். இவருக்கு நல்லது நடக்கும்னு நான் நம்புகிறேன். வேறு கொண்டாடோட கூடிய சீக்கிரம் வரேன்.